ஒரு அன்பரோட கேள்வி. ஐயா, மனம் என்பது இயற்கையான இயக்கம். அக உலகில் அறிவுக்கு வேலையில்லை, புற உலகில் மட்டும்தான் அறிவை பயன்படுத்தி வேலை செய்ய வேண்டும் என்பது புரிகிறது. இந்த வாழ்க்கையின் நோக்கம் கடவுளை அடைவது, ஒளியோடு ஒளியாக கலப்பது, ஜீவாத்மா பரமாத்மாவோடு கலப்பது இல்லையா ஐயா? இப்போ வாழ்வது போலவே வாழ்ந்துவிட்டு போயிடலாமா? பாவம் அதிகம் செய்தால் மறுபிறவி இருக்குன்னு சொல்கிறாங்க. பிறவி தொடரை அறுப்பது, கர்மாவை கழிப்பது, கடவுளை அடைவது, இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லையா அப்படிங்கிறது கேள்வியா?
அதாவது இப்போ நீங்களும் கூட இப்போ நாங்கள் கர்மான்னா என்ன, இந்த கர்ம வினைகள் எப்படி இது பண்ணுது, நம்முடைய பிறப்பினுடைய நோக்கம் என்ன, கர்மான்னா என்ன, இறைவன் அடையிறதுன்னா என்னங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பெரிய வீடியோவாக போட்டிருக்கோம். மணிக்கணக்காக பேசுகிற மாதிரி, ஒரு மணி நேரம் ஓடுற மாதிரி, அதில் நிறைய கேள்வி பதிலெலாம் இருக்கிற மாதிரி. ஒவ்வொரு முகாம்லேயுமே ஞான முகாம் எடுத்துட்டிங்கன்னா முதல் டாப்பிக்கே அந்த கர்மாவை பற்றி தான் இருக்கும். அது கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை ரெண்டு மூணு வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கேள்வி இருக்கோ அதை பற்றி ஒரு தெ ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். ரெண்டாவது என்னென்னு சொல்லி சொன்னால், நிறையா பேருக்கு வந்து மனசை பற்றி எப்படி தெரியணுங்கிறதே தெரியாது. அதனால் மனசை பற்றி சரியாக தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக நம்மளை சுற்றி வளைச்சி கூட்டு போகிறக்காக தான் இறைவன் அப்படி இப்படின்ட்டு என்னெல்லாமோ ஆன்மா அப்படின்னுலாம் நிறைய பேர்களை கொடுத்து அதனுடைய நோக்கம் என்னென்னா கடைசியில் உங்கள் மனதினுடைய செயல்பாடை தெரிஞ்சுக்கிட்டது தான் அதனுடைய நோக்கம். அது அது அந்த காலத்து அணுகுமுறை. அது இப்போ நீங்கள் டைரெக்டாகவே வந்து மனசை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, மனசில் இங்கே செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறது கூட நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த லைன்லலாம் போகணுன்னு கூட அவசியம் இல்லை. கர்மாவை பற்றியோ கடவுளை பற்றியோ கூட நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நிதர்சனமாக தெரிகிறத மட்டும் நீங்கள் ரிலே பண்ணிக்கிட்டால் போதும். உங்கள் மனசு ரிலே பண்ணலாம், உங்களுக்குள்ள சூழ்நிலையை ரிலே பண்ணால் போதும். அதனால் அதுவே உங்களுக்கு எல்லா இதையுமே கொடுக்கும். ரெண்டாவது, கர்மா வந்து கழிக்கணும்னு எல்லாம் ஒன்றுமே கிடையாது. கர்மாங்கிறது கடைசி வரைக்கும் இருக்க தான் செய்யும். பிறவியை முடிச்சுக்கிடணும், கடவுளோட இணையணுங்கிற மாதிரியெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கர்மா வந்து கடைசி வரைக்கும் இருக்கும், பிறவியெல்லாம் கடைசி வரைக்கும் இருக்கும். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பிறவியை முடிக்கணும்னு கட்டாயப்படுத்தி யாரையுமே பிறக்க சொல்கிறதில்ல. நமக்கு பிறவி வேணும்னு சொல்லி விரும்புகிறவங்களுக்கு தான் பிறவி கொடுக்கப்படும். ஆனால் எப்போ நம்ம நினைக்கிறோம் பிறவியே இல்லாமல் சும்மா அமைதியாக இருந்துக்கிடலான்னு நினைப்போம். ஆனால் நமக்கு வந்து உடலை விட்டு வெளியே வந்த பிறகு பிறவி மேலுடைய அக்கறை அதிகமாக இருக்கும். எனக்கு பிறவி வேணும், எனக்கு பிறவி வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று தான் பிறவி எடுத்துகிட்டு வரோம். அதனால் பிறவியை முடிச்சுக்கிடணுங்கிறது இப்போ நமக்கு ஏதோ இங்கே உள்ள கஷ்டங்களை பார்த்து பிறவி இல்லாமல் இருந்தால் பரவாயில்லைன்னு நினைக்கிறோம். அது அங்கே போன பிறகு தான் தெரியும். இந்த பாடி விட்டு போன பிறகு தான் பிறவியினுடைய முக்கியத்துவமே நமக்கு தெரியும். அதனால் அதெல்லாம் சும்மா வீண் வார்த்தை. அது சிலவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இப்போ நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக பிறவியற்ற நிலை, கர்மா இல்லாத நிலைன்னு சொல்லி ஒரு தூண்டுதலுக்காக ஒரு ஆசை வார்த்தை கூறுற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உண்மை கிடையாது அது. பட் இருந்தாலும் இப்போ நீங்கள் புரிய வேண்டியது என்னென்னு சொன்னால், உங்கள் மனதினுடைய இயக்கம், நீங்கள் சூ வாழக்கூடக்கூடிய சூழ்நிலை, சூழ்நிலையுடைய அமைப்பு, இதுதான் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. நீங்கள் நல்ல மனசை நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டீங்கன்னு சொன்னால் சூழ்நிலையோடு நீங்கள் நல்லா இணைஞ்சிக்கிடலாம். இந்த வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கை. ரெண்டாவது என்னன்னு சொல்லுதுன்னா, இறைவன் சொல்லி எங்கேயோ நமக்கு அந்நியமாக ஒன்றுமே கிடையாது. இறைவனே தான் எல்லாருமாவும் இருக்கிறதுமே இறைவன் தான். இறைவனே தான் எல்லா ரோல்லையும் இருந்து செயல்படுறது. தனியாக ஒரு இறைவனை நம்ம கற்பனைலாம் பண்ண வேண்டாம். அதனால் இறைவன் தான் எல்லா ரோலாகவும் இருந்து செயல்படுறதும் இறைவன் தான். அதனால் நீங்கள் செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யுங்க, மனசை ஃப்ரீயாக வச்சுக்கிடுங்க.